Hello everyone, this is Parthiban welcomes you to S A P ViEWS. இந்த வீடியோ மிக மிக முக்கியமான வீடியோ. இன்றைக்கி செய்தித்தாளில் வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, நீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவினுடைய நோக்கம் யாருடைய மனதையும் புண்படுத்துவதோ அல்லது அவரை காயப்படுத்துவதோ இந்த வீடியோவினுடைய நோக்கம் அல்ல. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதன் மூலியமாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NEETதேர்வு எழுதிய மாணவருக்கு இரண்டாண்டுக்கு பிறகு கிடைத்த தீர்ப்பு என்ன? ஓகேங்களா? நீட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் தேர்வு எழுதிய நீட் எக்ஸாம் எழுதின ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவருக்கு கிடைத்த தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங்க்கு ரிலவெண்ட்டாக, அதாவது நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து அட்மிஷன் போடுற வரைக்கும் உங்களுக்கான கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்படுது, கவுன்சிலிங் ரெலவெண்ட்டான டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து question paper and study materials as per the revised சிலபஸில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறலாம். சரி, இப்போது அந்த மாணவருக்கு நடந்த நிகழ்வு என்ன, அவருக்கு கிடைச்ச தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த நியூஸு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, student loses medical seat as high court reject case on marks anomaly. அதாவது ஒரு மாணவர், சரிங்களா, அவருடைய பெயர் தெரிவிக்க விரும்பவில்லை, எக்ஸுங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கல்வியாண்டில் நீட் எக்ஸாம் எழுதுறாரு. ஓகேங்களா? இப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்டிஏ ரிலீஸ் பண்ண ஆன்சர் கீ என்டிஏ ரிலீஸ் பண்ண ஆன்லைன் ஆன்சர் கீயை அவர் செக் பண்ணுறாரு. செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு கிடைச்ச மார்க் எவ்வளவு? Five ninety four out of seven twenty. ஓகேங்களா? ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு mark out of seven twenty அப்படின்னு அவருக்கு அந்த ஆன்சர் கீழே அவர் கால்குலேட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போது என்டிஏ தரப்புலேருந்து ஸ்கோர் கார்டு ரிலீஸ் பண்ணுறாங்க, ரேங்க் லிஸ்ட்டு. இந்த ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட மாணவருக்கு அந்த ஸ்கோர் கார்டில் வந்த மார்க் எவ்வளவு? இரநூத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஆனால் மாணவர் தரப்பில் அவர் செக் பண்ணி அவருக்கு கிடைச்ச மார்க்கு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இப்போ இந்த மாணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கோர்ட்டை அப்ரோச் பண்ணி நீதிமன்றத்தை நாடி அவர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. என்னுடைய மார்க்கில் தவறு இருக்குது, இதை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அதே போல் நீதிமன்றமும் என்ன பண்ணுது அப்படின்னா என்டிஏ தரப்புலேருந்து விளக்கம் கேட்குறாங்க. மீன்வைல் இந்த மாணவரை வந்து கவுன்சிலிங் அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்ப்பையும் கொடுத்ததுனால இந்த மாணவர் என்ன பண்ணுறாரு, கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறாரு. ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு மார்க் எடுத்ததுனால இந்த மாணவருக்கு அந்த ஆண்டில் அவருக்கு தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சிருது. சீட்டு கிடைச்சி இந்த மாணவரும் போயிட்டு காலேஜில் ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் என்டிஏ தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவருடைய மதிப்பெண்ணில் என்டிஏ தரப்பில் ரிலீஸ் பண்ண அந்த ஸ்கோர் கார்டில் உள்ளது தான் வந்து உண்மையானது, அதுதான் இறுதியானது. அதில் எந்த என்டிஏ ரிலீஸ் பண்ண அந்த ஸ்கோர் கார்ட்லேயும் இதுலேயும் மார்க்லேயும் எந்த மாற்றமும் இல்லை. இரநூத்தி நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது கரெக்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற மதிப்பெண் வந்து போலியானது அப்படின்னு என்டிஏ தரப்பில் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போது இந்த மாணவர் என்ன பண்ணுறாருன்னா தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் இயர் முடித்து செகண்ட் இயரும் போயிட்டார். ஓகேங்களா? சரி, இப்போது கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்குது, இந்த மாணவருடைய மதிப்பெண் வந்து என்டிஏ கொடுத்த மதிப்பெண் தான் உண்மையானது, அந்த மாணவருடைய மதிப்பெண் வந்து போலியானது அப்படிங்கிறனால அவருடைய அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய சேர்க்கையை வந்து நிராகரிக்குது, அவருடைய சீட்டை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இப்போது திரும்பவும் அந்த மாணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டேன். இப்போது நிறைய தனியார் மருத்துவக் கல்லூரியில் இடங்கள் காலியாக இருக்குது. அதனால் என்னோடய மதிப்பெண்ணுக்கு தனியார் மதிப்பெண் கல்லூ தனியார் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன வந்து ஏதாவது ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் காலியிடம் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் என்னை வந்து தொடர்ந்து படிப்பதற்கு அனுமதிக்கவும் அப்படிங்கிற கேஸையும் திரும்ப அப்பீல் பண்ணுறாரு. ஆனால் இதை வந்து நீதிமன்றம் என்ன பண்ணுது? நிராகரிக்குது. ஓகேங்களா? ஸோ இவர்னால் என்ன பண்ண முடியல, ஆல்ரெடி அவர் ஃபைல் பண்ண கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சீட்டும் போச்சு. ஓகேங்களா? அந்த சீட்டு அப்படிங்கிறது அவருக்கும் போச்சு. அந்த ஒரு பர்டிகுலர் சீட்டை என்ன பண்ண முடியாது, வேறு யாரும் இனி போய் ஜாயின் பண்ணுறதும் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவக் கல்லூரியில் கண்டினியூ பண்ணுங்க, பண்ணுறதுக்கு அனுமதிங்கன்னு கேட்டிருந்தாரு. அதையும் மறுத்துருச்சு. இதுவே இவர் வந்து இந்த மதிப்பெண்ணு தான் அப்படிங்கிறத முதல்லையே அவர் அக்செப்ட் பண்ணியிருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் என்ன பண்ணியிருக்கலாம், அவர் வந்து ஏதாவது ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் அவர் போய் ஜாயின் பண்ணி படிச்சிருந்துருக்கலாம். ஸோ இவருனால தொடர்ந்து அவருடைய மருத்துவ படிப்பை தொடர முடிய வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தியினுடைய ஒரு விரிவாக்கம் மற்றும் விழிப்புணர்வு. அதனால் மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும், மாணவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு விளக்கத்தை பெற்றோர்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரிச்சுட்டு அதன் பிறகு ஃபர்தராக எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலிமா சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ எந்த ஒரு தனிப்பட்ட நபரையோ அல்லது தனிப்பட்ட நபரை வந்து புண்படுத்தணும் காயப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோ தயாரிக்கப்படவில்லை. இதன் மூலியமாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். அது மட்டும் இல்லாமல் ஃபர்தராக நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசனை பண்ணிவிட்டு அதன் பிறகு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.